இராமநாதன் அர்ச்சுனாவை நாடாளுமன்ற உறுப்பினர் என்று கூறுவதற்கே வெட்கமாக இருப்பதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். வேதனைகளோடும் வலிகளோடும் போராடும் தாய்மார்களை இழிவுபடுத்தும் விதமான கருத்துக்களை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வெளியிட்டுள்ளதை மேற்கோள் காட்டி அவர்கள் மேற்கண்டவாறு கூறியுள்ளனர். இந்த தாய்மார்கள் 2000 ரூபா பணத்துக்காகவும் பட்டு சேலைக்காகவும் இவ்வாறான போராட்டங்களை நடத்தி கொண்டிருப்பதாக அர்ச்சுனா தெரிவித்துள்ளதாக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். மக்கள் பிரதிநிதியாக இருப்பவர் பொறுப்புமிக்கவராக நடந்து கொள்ள வேண்டும் எனவும் போராடும் மக்கள் மீது வீணான வசைகளை பாடக்கூடாது என்றும் அவர்கள் எச்சரித்துள்ளனர். அத்தோடு ஜெனீவாவுக்கு சென்று தனது தனிப்பட்ட பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தமிழ் மக்களுக்காக குரல் கொடுப்பவர் அல்ல என்றும் சங்கத்தினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த வருட இறுதிக்குள் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான 1700 ரூபாய் அடிப்படை சம்பளத்தை பெற்றுத் தருவதாக ஜனாதிபதி anurakumara disanayaka உறுதியளித்துள்ளார். மலையக சமூகத்தினருக்கு இன்று வீட்டு உரிமை பத்திரங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இலஞ்சம் மற்றும் ஊழல் ஆகியவற்றை நாட்டின் மேல் மட்டத்திலிருந்து இல்லாது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் போதைப்பொருள் மற்றும் பாத்தாள உலக குழுக்களை ஒழிக்கும் நடவடிக்கைகளில் இருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை. இந்த மலையக சமூகம் ஒரு சிறந்த பணியை செய்து வருகிறது. அவர்கள் 202 ஆண்டுகளாக வாழ்ந்து இறந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒரு அரசாங்கமாக அவர்களுக்கு அடிப்படை தேவைகளையும் வசதியான வாழ்க்கையையும் வழங்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு உள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரிபால சிறிசேன மற்றும் மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் வாகனங்களை திருப்பித் தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். தங்கள் பாதுகாப்புக்காக அவர்கள் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு அமைச்சகம் இந்த கோரிக்கைகளை மதிப்பாய்வு செய்ய உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மதிப்பாய்வின் பின்னர் வாகனங்களை திரும்ப வழங்குவதா அல்லது இல்லையா என தீர்மானிக்கப்படும் என அவர் மேலும் கூறியுள்ளார். அத்துடன் வாகனங்கள் கையகப்படுத்துவதனால் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பில் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் வாகனங்களை வழங்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாதுகாப்பு அமைச்சின் அறிக்கைகளின் அடிப்படையில் உயரடுக்கு பாதுகாப்பு பிரிவில் அதிகாரிகளை பயன்படுத்துவது தொடர்பாக பல மாற்றங்களை செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் கீழ் விஐபி பாதுகாப்பு வழங்கப்பட்ட தனிநபர்களின் பாதுகாப்பை திரும்பப் பெறுவது குறித்து இன்னும் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. என்றாலும் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அதிகாரிகளின் எண்ணிக்கை குறித்து புதிய மதிப்பாய்வு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.